ஜெயம் ரவி நடித்த ரோமியோ ஜூலியட் படத்தில் கிளாமரான ஒரு கேரக்டரில் நடித்த பூனம் பாஜ்வா அதற்கு பிறகு சுந்தர் சியோடு முத்தின கத்திரிக்காங்கிற படத்துல ஹீரோயினா நடிச்சாங்க. தொடர்ந்து சுந்தர் சியின் அரண்மனை 2ஆம் பாகம் படத்திலும் நடிச்ச அவங்க இப்போ நடன மாஸ்டர் பாபா பாஸ்கர் டைரக்ட் பண்ற குப்பத்து ராஜா படத்துல மறுபடியும் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட முதல் கட்ட படப்பிடிப்பு சென்னையில நடந்து முடிந்த நிலையில் அடுத்த கட்ட படப்பிடிப்பு மே 1ஆம் தேதி முதல் தொடங்குகிறது. மேலும் இந்த படத்தில் பூனம் பாஜ்வா படம் முழுக்க புடவை கட்டி ஒரு குடும்ப பாங்கான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. கூடவே அழுத்தமான கேரக்டரா இது. அதனால இந்த படத்துக்கு பிறகு தன் மீது ஒரு நல்ல நடிகைங்கிற முத்திரை விழும் என எதிர்பார்க்கிறார் பூனம் பாஜ்வா. அதனால தன்னை தேடி வந்த சில கவர்ச்சிகரமான கேரக்டர்ல நடிக்க மறுத்துவிட்ட பூனம் பாஜ்வா அடுத்தபடியாக கிளாமர் இல்லாத ஒரு அழுத்தமான வேடங்களுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்க போவதா தெரிவிச்சிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.